THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆடி மாச சிறப்பாக தமிழ் மொழி கூடம் அப்படின்னு சொல்லி பன்னெண்டு வருஷத்துக்கு மேல ஒரு நிறுவனம் நடத்திட்டு வராங்க. நிறைய பேர் இவங்க கிட்ட தமிழ் கத்துட்டு இருக்காங்க. குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய பேருக்கு தமிழ் கத்து கொடுத்துட்டு வராங்க. இருபதாயிரம் பேருக்கு மேல இவங்க கிட்ட தமிழ் கத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஒரு சமூக ஆர்வலர் மற்றும் பெண் அரசியல்வாதி திருமதி காயத்ரி ஸ்ரீனிவாசன் அவர்களை தான் சந்திக்க போறோம். இந்த முகத்தெல்லாம் தாண்டி அவங்களுக்குள்ளும் இருக்கக்கூடிய aanmeegam இந்த ஆடி மாச சிறப்பாக பொதுவா ஆடி செவ்வாய் வெள்ளிக்கிழமை இது ரெண்டுமே விசேஷமான நாட்கள். இன்னைக்கு அவங்க செய்திருக்கக்கூடிய அந்த ஒரு பூஜை என்ன, என்ன மாதிரி அவங்க பூஜைகள் பண்றாங்கன்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு நம்ம வந்திருக்கோம். வாங்க போய் பார்த்துடலாம்.
ஆக்சுவலி இந்த போட்டோ எங்க வீட்டுக்கு வந்ததுன்றது நாங்க பண்ண ஒரு பாக்கியம். இந்த போட்டோவை வந்து எங்களுக்கு கொடுத்தது வந்து நம்மளுடைய வீரத்துறவி இந்துத்துவாவை வந்து இந்த தமிழ்நாட்டு மண்ணில் வளர்த்த திரு ராமகோபாலன் அவர்கள். ஒரு நிமிஷம்
மேம் வணக்கம்.
வாங்க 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 வாங்க. நீங்க வீட்டுக்கு வந்ததுல ரொம்ப சந்தோஷம். அதுவும் ஆடி மாசம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வேற வந்திருக்கீங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
நிச்சயமா நீங்க வந்து ஒரு சமூக ஆர்வலர், அதை தாண்டி வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு மேல கிட்டத்தட்ட இருபது முப்பதாயிரம் பேர் உங்ககிட்ட தமிழ் கத்துட்டு இருக்காங்க. சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும், அதாவது ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிங்க வரைக்கும் கூட வந்து உங்ககிட்ட வந்து தமிழ் கத்துக்கிறாங்க. இந்த தமிழை முதல்ல நிறைய பேருக்கு சொல்லி கொடுக்கணுங்கிற ஆர்வமே வந்து பாராட்டக்குரிய ஒரு விஷயம். அதை தாண்டி உங்களுக்குள்ள ஒரு aanmeegam அப்படிங்கிறது இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு இந்த ஆடி மாசம் ஸ்பெஷலா உங்க வீட்டுக்கு வந்திருக்கோம்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
அதுவும் உங்களுடைய திருவருள் சேனலுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
இன் நன்றி.
ஆஹ் முதல்ல இங்க வந்து நீங்க ஷூட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சதுக்கு இன்னொரு ஒரு நன்றி.
நிச்சயமாக
ஏன்னா வந்து இந்த ஆடி மாசம் அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப விசேஷமான மாசம். அதுவும் அம்பாளுக்கு வந்து விசேஷமான மாசம். அந்த இதுல வந்து நீங்க இங்க எங்க வீட்டுக்கு வந்ததுக்கு, எங்க பூஜையில கலந்துக்க போறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. வாங்க உள்ள.
நிச்சயமா வணக்கம்.
நாங்க வீட்டுக்குள்ள வந்த உடனே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், ஒரு மங்களகரமான வாசனை, அந்த ஒரு பூஜை, அந்த ஆடி மாசம் அப்படிங்கிறதுக்கான அந்த வைப் எல்லாமே இருக்கு. என்ட்ரானோடனே பார்த்தா ரொம்ப அழகா இந்த ஒரு படம் இருந்தது, ராமர் பட்டாபிஷேகம், எல்லா கடவுளும் இருக்கிற மாதிரி. அதை வந்து என்ட்ரானே மாட்டிருக்கீங்க. இந்த படத்துக்கு பின்னாடி இருக்கிற ஏதாவது ஒரு ரீசன்?
இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா வந்து வீரத்துறவி நம்மளுடைய இந்துத்துவா கொள்கையை வந்து தமிழ்நாட்டுல நிலைநாட்டிய ஒரு மனிதர் திரு ராமகோபாலன் அவர்கள். அவர் பூஜை ரூம்ல வச்சு பூஜை பண்ண ஒரு படம். எங்களுக்கு நானும் எங்க ஹஸ்பண்டும் அவரை வந்து அவருடைய கடைசி காலகட்டங்கள்ல ரொம்பவே அதிகமா அவரை போய் பார்த்து அவருடைய ஆசி பெற்றோம். அந்த டைம்ல வந்து இந்தா இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. ஸோ கண்டிப்பா இந்த படம் வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம்.
ஸ்பெஷல் தான் நிச்சயமாக.
ஆமா,
அதை தாண்டி வந்து உங்க வீட்டுல பாத்தீங்கன்னா குட்டி குட்டியா அழகா வந்து அந்த டாஞ்சூர் பெயிண்டிங் வச்சிருக்கீங்க. நிறைய வந்து அந்த ஒரு வைப்ரேஷனான விஷயங்கள் தான் நிறைய வச்சிருக்கீங்க. ஸோ நீங்க இந்த ஆன்மீக பேச்சாளர், அதே மாதிரி சமூக ஆர்வலர் தான் மெயினா உங்களை சொல்லணும். அதே மாதிரி ஒரு பெண் அரசியல்வாதியா இன்னைக்கு வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா நீங்க அதை வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. அது எப்படி உங்களால முடியுது?
ஆஹ் அது இது வந்து அதாவது நம்ம பான் இதுன்னு சொல்லணும். ஏன்னா உள்ளுக்குள்ள இருக்கிற திறமைகளை அந்தந்த டைம்ல வெளி பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறதுனால வரக்கூடிய வெற்றி தான். ஏன்னா எந்த ஒரு பெண்ணுக்குமே எல்லா பெண்களும் வந்து ரொம்ப ரொம்ப திறமையான பெண்ணாதான் பார்க்க முடியும். ஆனா அந்த பெண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய திறமை கொண்டு வர sakthi இருக்கணும், வீட்டில் இருக்கிற சப்போர்ட் இருக்கணும், அதே சமயம் வந்து அதுக்கான வாய்ப்புகள் இருக்கணும். அந்த வாய்ப்புகள் தேடி வரும்போது அதை நம்ம உபயோகிக்கணும். ஸோ இதெல்லாம் அமைஞ்சதுனால தான் கண்டிப்பா என்னால என் என்னோட வேலைகளை திறமையா செய்ய முடியுதுன்னு நான் நம்புறேன்.
சக்சஸ்ஃபுல்லா இருக்க முடியும். நிச்சயமா ஒரு பெண்ணுன்னா வந்து ஒரு பத்து பதினஞ்சு கை சேர்ந்த ஒரு இரண்டு கைகள் தான் ஒரு பெண்ணுக்கு. அதே மாதிரி நீங்க வந்து நிறைய பணிகள் பண்றீங்க. ஒரு ஒரு அம்மா, ஒரு மனைவி, அதே மாதிரி ஒரு சமூக ஆர்வலர், ஆஹ் அதே மாதிரி நம்மளுடைய பாரம்பரியத்தை விடாம நீங்க வந்து கடைபிடிக்கிறீங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு பெண் அரசியல்வாதியா இன்னைக்கு சமூகத்துல ஜெயிச்சிட்டு இருக்கீங்க. நிச்சயமா உங்களுடைய குடும்பமும் அதுக்கு ஒரு காரணம். ஸோ இந்த ஆடி மாச சிறப்பா நம்ம வந்திருக்கோம்.
கண்டிப்பா
இப்போ உங்களுடைய இன்றைய பூஜை என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
கண்டிப்பா வாங்க. சந்திர சகோதரி ஹேமமயே முனிகன மண்டித மோட்ச பிரதாயினி மஞ்சுள பாஷினி வேதனுதே.
மேம், இப்போ வந்து ஆடி மாசத்துக்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. முதல்ல மேடம் பத்தி நீங்க சொல்லணும். ஏன்னா ரொம்ப அழகா நாங்க வரும்போது அவங்க ரொம்ப அழகா பாடிட்டு இருந்தாங்க. அதாவது அந்த பூஜை, பூஜைக்கான வைப்ரேஷன் அப்படிங்கிறதே அந்த எண்டில் அதுக்கான ஒரு பாடல் தான். மேடம் யாரு, அவங்கள ஃபர்ஸ்ட் நம்ம நேயர்களுக்கு சொல்லிடுங்க.
மேடம் வந்து எங்க அம்மா, அவங்க பேர் ஆனந்தவல்லி சுதாகர்.
மேம் வணக்கம்.
அவங்க வந்து கவர்மெண்ட் ரிட்டையர்டு ஆர்கிடெக்ட் அவங்க.
ம்,
ஆனா அவங்க வந்து எப்படி ப்ரொஃபஷன்ல ரொம்ப ஸ்ட்ராங்கோ அதே மாதிரி இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர்லயும் ரொம்ப ஸ்ட்ராங்கு. எனக்கு ஆனா அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். ஆனா எங்க அம்மாவுக்கு வந்து அது எல்லாமே ரொம்ப சிறப்பா, அதாவது பாடுறதா இருக்கட்டும், கோலம் போடுறதா இருக்கட்டும், பூ கட்டுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி அவங்க ப்ரொஃபஷனலி ஸ்ட்ராங்கா இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்கள்லயும் அவங்கள ரொம்பவே அவங்கள அந்த சிறப்பா இது நாள் வரைக்கும் எங்களுக்கெல்லாம் வந்து, அதாவது இந்த ரிச்சுவல்ஸ், அதாவது வீட்டில் நான் எப்பயுமே சொல்லுவேன், வீட்டில் வந்து எந்த பண்டிகையா இருந்தாலும் சரி, அப் ஒர்க்கிங் உமனா இருந்தாலும் அவங்க எந்த பண்டிகையுமே இது வரைக்கும் விட்டு கொடுத்ததே கிடையாது. அதுக்கான என்ன நேர்த்தி முறைகளோ அது எல்லாமே பண்ணி எங்களுக்கு வந்து, ஏன்னா எப்பயுமே வந்து நம்ம சொல்றதோட செயல்ல இருந்தாதான் நம்மளுடைய பாரம்பரியம் கலாச்சாரம் அப்படின்றது அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும்.
செஞ்சு காட்டுறதுதான். நிச்சயமாக
அந்த அந்த வேலையை அவங்க ரொம்ப சிறப்பா செஞ்சிருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன். அதனாலதான் ஆஹ் நாங்கெல்லாம் வந்து அந்த பாரம்பரியம் கலாச்சாரத்தை எங்களுடைய ஜென்ரேஷன்ல நாங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நாங்களும் எங்க பசங்களுக்கு கொண்டு போகணும் அப்படின்றது தான் ஆசை.
நிச்சயமாக. ஏன்னா பாக்குற நேர்கள் எல்லாருக்குமே வீட்டுல அந்த குழந்தைகளுக்கு தாத்தா பாட்டி அப்படிங்கிற அந்த உறவு நமக்கு அடிக்கடி நம்மளுடைய பாரம்பரியத்தை எடுத்து ஞாபகம் சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம அடுத்த வேலைகள்ல நம்ம பிஸியா இருக்கும்போது கூட இந்த இந்த நாள்ல இந்த இந்த கிழமையில இதை பண்ணணும், ஏன்னா அவங்கள பார்த்து தான் நம்ம வளர்ந்துருக்கோம். நிச்சயமா இந்த பாரம்பரியம் எல்லார் வீட்லயும் இருக்கணும் அப்படிங்கறதான் எங்களோட ஆசை. மேடம் நன்றி அதற்கு. ஆஹ் இப்போ வந்து நம்ம இந்த ஆடி மாசம் அப்படின்னாலே நிறைய சிறப்பு இருக்கு. முதல்ல பெண்களுக்கான ஒரு மாதம் அது. அதை தாண்டி ஆடி மாசத்துடைய சிறப்புகள் பத்தி நீங்க சொல்லணும்.
பெண்கள்னாலே sakthi, தைரியம், இது ரெண்டும் வந்து ஒரு பிரேவ்னஸ் வந்து பெண்களுக்கு உள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். எல்லாருமே ஆடி மாசம் அப்படின்னா உகந்த ஒரு மாசம் கிடையாது அப்படின்ற மாதிரி தெரியாம பேசுவாங்க. ஆனா அந்த பெண் சக்திய காடஸ் அம்பால வந்து ஒரு பீடத்துல வச்சு அந்த மாசம் ஃபுல்லா பூஜை பண்ணி வழிபடுறது தான் இந்த ஆடி மாசத்தோட சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எல்லா இந்து பண்டிகைகளுக்கும் பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆடி மாசம் தான் வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட், அதுதான் ஒரு ஆரம்பம். இதுக்கு அப்புறம் தான் நம்மளுடைய எல்லா பண்டிகைகளுமே ஆரம்பிக்கும். அதனாலதான் ஆடி அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு, ரொம்ப ஒரு உகந்த ஒரு மாதமாக அம்பாளுக்கு நம்ம வழிபடுறோம். ஏன்னா அந்த அம்பாள் கிட்ட வந்து நம்ம பிரார்த்திக்கிறோம். அந்த அந்த டைம்ல பாத்தீங்கன்னா sivan ஓட sakthi கூட கம்மியாகி பார்வதியோட சக்தியோட தான் இருக்கும், அது அதிகரிக்கும் அப்படின்றது தான் நியதி.
அதிகமா இருக்கும்.
துர்கை அம்பால வந்து வழிபடக்கூடிய ஒரு ஒரு உன்னதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஆஹ் அந்த ஆடி மாசத்துல பல்வேறு விஷயங்கள் நடக்கும். மெயினா அந்த ஆடி மாசம் என்ன அப்படின்னா நல்ல மழை பெஞ்சு பயிர்கள் எல்லாம் செழிக்கணும் அப்படின்னு தான் அதோட நியதி.
கண்டிப்பா
ஸோ அது அதுக்கேத்த மாதிரி நிறைய ஆடினா வெறும் ஆடி அப்படின்னு மட்டும் அந்த மாசம் மட்டும் இல்லாம கிழமைகளும் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம்.
விசேஷமான ஒரு
ஆடி செவ்வாயா இருக்கட்டும், ஆடி கிருத்திகை முருகரோட ரொம்ப ரிலேட்டட், ஆடி பூரம், அதுக்கப்புறம் ஆடி வெள்ளி, ஆடி அமாவாசை. ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து பழச மறக்க கூடாது. நம்மளோட பாரம்பரியத்துல அதுவும் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
நிச்சயமா நிச்சயமா.
நம்மளோட முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறதா இருக்கட்டும், ஏன்னா எப்பயுமே நம்ம வந்து அவங்களுடைய திதிகள் வரும்போது நம்ம கொடுக்கறது ஒரு பழக்கம். ஆனா முன்னோர்களுடைய திதி வந்து நம்ம கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நம்ம வந்து ஒரு விஷயங்கள் படைக்கிறதா பாத்தீங்கன்னா அவங்க வந்து நம்மள நேர்ல வாழ்த்துறாங்க அப்படின்றது ஒரு நியதி. ஸோ இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள். நீங்க ஆடி பௌர்ணமி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹயக்ரீவரோட நட்சத்திரமா பார்க்கப்படுது. ஸோ அன்னைக்கு வந்து பசங்களோட படிப்புக்கு அதுக்கெல்லாம் வந்து
உம் படிக்கிற குழந்தைங்களுக்கு உகந்த ஒரு அந்த ஹயக்ரீவர் ஸ்லோகம் சொல்லி நம்ம வந்து
ஸ்லோகம் சொல்லி ஆடி பௌர்ணமி ரொம்ப விசேஷமான ஒரு விஷயமா நம்ம பார்க்கிறோம். ஆடி பூரத்துக்கு வந்து ஆண்டாளோடைய திருநட்சத்திரம். அந்த ஆண்டாளுக்கு வந்து வளையல் சாத்துறது ஆடி பூரத்துல இருந்து ரொம்ப வந்து அது அதை பார்க்க கண்கொள்ளா காட்சியா இருக்கும். எல்லா கோவில்களிலையும் பாத்தீங்க அப்படின்னா அம்பாள் ஆண்டாள் எல்லாருக்குமே அந்த என்ன ஒரு இதுவா இருக்கும்னா அந்த வளையலை வந்து நம்ம வந்து போட்டுக்கிட்டு அணிஞ்சு குட்டி குழந்தைங்கள் எல்லாரையுமே வந்து கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து நலுங்கு வச்சு இது பண்றதா இருக்கட்டும், சுமங்கலிகளை கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு பண்ணக்கூடிய விஷயங்கள் பண்றது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள். இன்னும் ஒன்றும் எஸ்பெஷலி நம்ம முன்னோர்கள் எந்த அளவுக்கு வந்து யோசிச்சு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாருங்க. ஆஹ் நம்மளுடைய ஆடி பெருக்கு இருக்கு பாத்தீங்களா?
ஆமாம்,
சோ அதுக்கு தனியா ஒரு இது இருக்கு.
ஆடி பதினெட்டாம் பெருக்கு அப்படின்னு சொல்லி.
ஆமா, ஆதி ஆடி பதினெட்டு நம்மளுக்கு என்ன தெரியும்னா ஆதி ப ஆடி பதினெட்டாம் பெருக்குனாலே கலந்த சாதம் கலந்து எல்லாரும் சாப்பிடணும் அப்படின்றது ஒரு விஷயம்.
ஆமா,
அட்லீஸ்ட் அதுக்காவது அதை ஞாபகம் வச்சுக்கிறாங்களே இந்த ஜென்ரேஷன் அப்படின்னு சந்தோஷமா இருக்கு. ஆனா வந்து நம்மளுடைய ஆறுகள், குளங்கள், ஏரிகள்லாம் நல்லா வந்து செழிப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுகளுக்கு வந்து பூஜை பண்ணி அந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு நல்லா இன்னும் பெருக்கெடுத்து ஓடணும் அப்படின்ற ஒரு இதுலதான் வந்து அந்த ஒரு இது நடக்குது.
உம்
இந்த மாதிரி ஆடி அப்படின்னு வந்தாலே கூழ், ஆடியில வந்து கூழ் காய்ச்சி இது பண்றது, அதே சமயம் பொங்க பானை வைக்கிறது, இது ரெண்டுமே வந்து ஆடினாலே நம்மளால தவிர்க்கவே முடியாது.
ரொம்ப விசேஷம்.
நீங்க பெரும்பாலான இதுல பாத்தீங்க அப்படின்னா நம்ம பூஜை அறையில வந்து சுவாமியை வந்து வழிபடுறோம், கோவில்ல போய் வந்து நம்ம வந்து சுவாமியை வழிபடுறோம். ஆனா நம்ம வீடு தேடி வரக்கூடிய சுவாமியை வந்து எப்பயுமே வந்து அஹ் பெண்கள் வந்து அந்த மாதிரி வீதி உலா வர்றது அப்படின்றது மற்ற மாதங்கள்ல நடக்காது.
ஆமா,
ஒரு pillaiyar ஓ இல்ல முருகரோ sivan ஓ பெருமாளோ அவங்கெல்லாம் தான் வந்து உலா வீதி உலா வருவாங்க. ஆனா இந்த மாசத்துல பாத்தீங்க அப்படின்னா அம்பாள் வந்து வீதி உலா வருவாங்க. சோ இது வந்து நம்ம வீடு தேடி நம்ம அம்பாள் வரா, நம்ம வீட்டுக்கு வரா அப்படின்ற ஒரு சந்தோஷமும் அது நம்மளுக்கு கொடுக்கும். சோ இது எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். நீங்க வந்து நம்மளுடைய இஷ்ட பண்டிகைகள்னா அது ரொம்ப ஆடிதான் முக்கியம். நம்மளுடைய வீட்டுல நடக்கக்கூடிய கல்யாணம், காது குத்து, மற்ற விஷயங்கள்லாம் அம்பாளுக்கே உகந்த ஒரு மாதம்னால இது அம்பாளுக்கான டெடிகேட் பண்ணக்கூடிய மாதம்ன்றதுனாலதான் அந்த மாதத்துல கல்யாணம் வச்சுக்கல அப்படின்றதுதான் நம்ம சொல்லணும்.
கரெக்ட். அதுல அதுல பிஸி ஆயிடுவாங்கன்னு சொல்லிட்டு தான்
இதுல இல்ல இது வந்து முக்கியம். இதை நீங்க பண்ணாதான் அதுக்கப்புறமா எல்லாமே இதுதான் ஆரம்பம் அப்படின்னும் போது என்னவா இருந்தாலும் அந்தந்த கிழமைகளுக்கான ஒரு இதை பண்ணணும் நம்ம அப்படின்றதுனால தான் கல்யாணம் வந்து அந்த மாசத்துல வச்சுக்கல அப்படின்றத நான் ரொம்ப ஸ்திரமா நம்புறேன்.
அ- அம்மா ரெண்டு ஆடி விஷ- ஆடி மாசத்தை பத்தி அம்மா நீங்களும் வந்து நேயர்களுக்கு சொல்லணும்.
ஆக்சுவலா ஆடி பட்டம் தேடி விதைன்னு அந்த காலத்துல நம்ம சொல்லுவோம். அதனால ஆக்சுவலா விவசாயிகளுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆடி மாசம் நீங்க விதை போட்டீங்கன்னா கண்டிப்பா விளைச்சல் நன்னா வரும். ஆஹ் இது மழை வந்து ஆட்டோமேட்டிக்கா நிச்சயமா அந்த செடிக்கு நீங்க தண்ணியே விடாமலே கிடைக்கும்.
ஆமா
அதுக்காக தான் ஆடிப்பட்டம் தே தேடி விதை. நம்ம என்ன செடி நட்டாலும் சரி, வீட்டுல கூட இப்போ நம்மளுக்கெல்லாம் இப்போ லேண்ட்லாம் இல்லாட்டி கூட வீட்டுல வந்து நீ ந- செடியெல்லாம் நல்லா வளர்க்கறதுக்கு வச்சுட்டா தா தானே எப்படியும் வளர்ந்துடும். அது ஒண்ணு. இவங்க சொன்ன மாதிரி ஆடி மாசம் வந்து நம்ம மனுஷாளுக்கு நம்மளுக்கு வந்து உகந்தது. ஆஹ் இந்த மாதிரி கல்யாண கார்த்திகையெல்லாம் பண்ணாட்டி அன்னைக்கு அந்த மாசம் ஃபுல்லா நம்ம சுவாமியை நினைச்சுட்டே இருக்கணும், அம்மனை. ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாவிளக்கு போடுறது வழக்கம். அது முதல் வெள்ளிக்கிழமை போடுவா எல்லாரும். அப்புறம் நம்ம அந்த புத்துக்கு பால் தெளிக்கிறதுன்னு ஒரு இது இருக்கு, அதுவும் ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் பண்ணுவோம்.
ஆமா ஆமா
அதுக்கப்புறம் வந்து வர் ஆடியில வந்து கடைசி வெள்ளிக்கிழமை அந்த ம பௌர்ணமிக்கு முன்னாடி வர்ற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரலட்சுமி நோன்பு வரும். வரலட்சுமி நோன்பும் ஆடி மாசம்தான் வரும். இந்த மாதிரி முக்கியமான அம்மன் விசேஷங்கள் எல்லாமே வருமா. இதுல எல்லாத்தையும் நம்ம பர்ஃபெக்டா கடைபிடிக்கணுன்றது தான் என்னுடைய பேரன் பேத்தி மாதிரி இங்க இருக்கிற எல்லா சின்ன குழந்தைகள் எல்லாம் அதை கத்துக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது.
இதெல்லாம் தாண்டி ஆடிக்கு பின்னால காவேரி தாங்காது அப்படின்னு ஒரு பாட்டு படத்துல பாட்டு வரும்ல, அந்த மாதிரி ஆடி மாசத்துக்கு அப்புறமா அந்த அளவுக்கு வந்து செழிப்பாக இருக்கும்.
ஆமா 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 தண்ணி வந்து திறந்து விட அந்த அதான் மடை வந்து ஃபுல் ஆயிடும் அப்படிம்பாங்க.
ஆமா, தண்ணி ஃபுல்லா ஆயிடும் அப்படின்றதுதான் ஆடி மாசத்தோட ஆடி மாசத்தோட சிறப்பு.
ஆஹ்
அதுக்கப்புறமாவும் அந்த வருஷம் ஃபுல்லா செழிப்பா இருக்கும்.
நிச்சயமா அந்த ஆடி மாசத்துக்கான அந்த சிறப்பு மகத்துவம் என்னன்னு சொல்லி அழகா நீங்களும் அம்மாவும் நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. இன்னைக்கு உங்க பூஜை அறையில நீங்க நிறைய விஷயங்கள் வச்சு வழிபாடு பண்றீங்க. முதல்ல உங்களோட குலதெய்வம் என்ன? நீங்க வந்து இந்த செவ்வாய் வெள்ளி ஆனா வந்து நிறைய பூஜைகள் பண்றீங்க, நிறைய சுமங்கலிகளுக்கு வந்து வெத்தலை பாக்கு கொடுக்குறீங்க, அதே மாதிரி தமிழ் கத்து கொடுக்கறதோட சேர்த்து பாரம்பரியத்தையும் நிறைய விஷயங்கள் சொல்லி தரீங்க. ஸோ உங்க பூஜை அறையில நீங்க என்ன மாதிரி வழிபாடு பண்றீங்க?
எங்களுடைய குலதெய்வமும் ஆஹ் வந்து ஒரு அம்பாள் தான்.
ம் ம்
ஸோ மன்னார்குடி பக்கத்துல இருக்கா அம்பாள்.
எங்களோட பூஜை அறை ரொம்ப சிம்பிளான ஒரு இதுதான். நான் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வைபவ லக்ஷ்மி பூஜையை வந்து ரொம்ப நாளா பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
ஏன்னா அது வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு குட் வைப்ரேஷன் கொடுக்குது அப்படின்றதுனால அதை நான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கேன். அந்த பூஜை தான் இன்னைக்கும் நடந்திருக்கு. ஸோ அம்பாள் வந்து சொம்புல கலசத்தோட இருக்கா, அவளுக்கு பூஜை பண்ணியிருக்கு அஷ்டலக்ஷ்மி படத்தோட.
நிச்சயமாக. ம். ம். ம்.
ஆஹ் இதுல பாத்தீங்க அப்படின்னா இங்க வந்து அந்த கருங்காலி வேல் இருக்கு. ஸோ எல்லார் வீட்லேயுமே வந்து நம்ம வந்து ஆஹ் அரிசி வைப்போம் இல்லையா?
ஆமா, பார்க்க முடியுது.
ஸோ அந்த அரிசியை வந்து இதுல வச்சு படியில அரிசி வச்சு வேல் வந்து ஒருத்தர் கொடுத்திருந்தார்.
ஆமாம், ஆமாம். அந்த படியில அழகா அரிசி வச்சு அது மேல அந்த கருங்காலி வேல் வச்சிருக்கீங்க.
திடீர்னு வந்த உடனே ஒரு மாலையும் கருங்காலியும் வந்து ஆஹ் ஒரு ஒரு குரு அவரை கொடுத்துட்டு போனாரு.
நிச்சயமா.
ஆஹ் அது அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அதுல வந்து சாலை கிராமம் வந்து எங்க ஆத்துல வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு சாலை கிராமம் இருந்தது.
ம்.
அதாவது பதினெட்டு சாலை கிராமம் இருந்தா ஒரு நூத்தி எட்டு திவ்ய தேசத்தோட ஒரு புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க.
புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க.
சால கிராமம் திருவாராதனை வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம்.
ம்.
ஆஹ் ஏன்னா அதுக்கு வந்து வார வாரம் திருவாராதனை பண்ணி ஆஹ் நைவேத்தியம் சமர்ப்பிச்சு இந்த மாதிரி அதை வந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு விஷயம். பட் அது ரொம்ப நம்ம நேர்த்தி கடனா இருந்தாதான் அதை பண்ண முடியும்.
பண்ணவே முடியும். ஆமா.
அப்புறம் கண்டிப்பா நம்மளுடைய கோமாதா இருக்கா, ராமானுஜர் இருக்காரு.
ம்.
இங்க வந்து எங்களுடைய பழக்கம் என்னன்னா நாகர் அண்ட் கிருஷ்ணர். ஸோ இது வந்து எங்களுடைய பாரம்பரியமான எங்க ஹஸ்பண்ட் வீட்டில் இது வந்து நம்ம அது இது வச்சுக்கணும் பூஜை அறையில.
ஓகே.
ஸோ அதனால இருக்கு கண்டிப்பா லக்ஷ்மி சரஸ்வதி.
ஓகே, ஓகே.
ஸோ இங்க வந்து எங்களுடைய இஷ்ட தெய்வம் எங்களுடைய தேவ பெருமாள் அபிஷ்ட வரதராஜ பெருமாள், அவர் தான் எங்களுடைய இஷ்ட தெய்வம்.
ம். பெருமாள். ம்.
எங்களுடைய குரு, மானசீகமான குரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காஞ்சி சந்திரசேகர மகாபெரியவா.
பெரியவா, மகா பெரியவா.
ஸோ பெரியவா இல்லாம நாங்க எந்த ஒரு காரியத்தையுமே தொடங்குறது கிடையாது. ஸோ அது வந்து எல்லா இடத்துலையுமே எங்க வீட்டுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா மகா பெரியவர் கண்டிப்பா இருப்பார். அவர் இருந்தா மேல இருந்து எங்களுக்கு வந்து அருள் புரிஞ்சுக்கிட்டே இருக்காரு அப்படின்றதுதான் எங்களுடைய நம்பிக்கை.
நிச்சயமா. ம்.
ஸோ முருகர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு கடவுள்.
ம்.
எனக்கு எந்த டைம்ல ஏதாவது ஒரு கஷ்டம் வருது, எல்லாருமே ஒரு ஸ்லோகம் சொல்லலாம் அப்படின்லாம் நினைப்போம்ல, எனக்கு உடனே வர்றது வந்து கந்த சஷ்டி கவசம் தான்.
ஆமாம்.
உடனே சொல்லி முடிச்சிருவேன். ஸோ நம்மளுக்கு ஒரு மன திருப்தி, ஆஹ் அது வந்து ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்குது அப்படின்ற ஒரு மன திருப்தி.
ஆமாம், கண்டிப்பா.
So Murugar is always special to me. இங்க பாத்தீங்க அப்படின்னா அங்க ஒரு sivan இருக்காரு, ஒரு குட்டி sivan, ருத்ராட்சம் சுத்தி இருக்கு.
ஆமாம். ஆமாம்.
அந்த sivan உக்குன்னு ஒரு தனி குட்டி வரலாறு இருக்கு.
ம்.
ஆக்சுவலா எங்க மாமியார் வந்து முக்திநாத்துக்கு போயிருந்தாங்க. அங்க வந்து கடைகள்ல வந்து இந்த சாலை கிராமம் வந்து இதுல இருந்து எடுப்பாங்க, ஆறுல இருந்து எடுப்பாங்க. பிளஸ் கடைகள்ல கொஞ்சம் இந்த மாதிரி பர்ச்சேஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களோட புடவையில இந்த sivan வந்து இந்த முந்தானியில இந்த இடத்துல வந்து மாட்டிருக்கு.
ஓகே. அப்படி வந்துருச்சு. ஆ ஸ்டக். ஆ வந்துருச்சு.
அவங்க வந்து அதுக்கப்புறமா ஃப்ளைட்ல ஏறி அப்புறம் ட்ரெயின்ல வந்து ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது தான் ரியலைஸ் பண்ணாங்க புடவையில வந்து இந்த sivan இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ sivan வந்து ஆஹ் எனக்கு வேணும் அப்படின்னு அந்த sivan வந்ததை தாண்டி அவருக்கு இங்க வரணும், எங்க வீட்டுல வந்து அந்த sivan இருக்கணும் அப்படின்ற ஒரு அவர் நினைச்சிருக்காரு.
வந்திருக்காரு வீட்டுல. ம்
அதனால அந்த sivan வந்து
நிச்சயமா. ஏன்னா இவ்வளவு டிராவல் பண்ணி எங்கேயுமே மிஸ் ஆகாம கரெக்டா வீட்டுக்குள்ள வந்து அவங்க அதை பாக்குற லெவலுக்கு இருந்திருக்கு.
அந்த அளவுக்கு இருக்குன்னா அது நம்ம என்ன ஒரு படத்துல வந்து சொல்ற மாதிரி தான் இருக்கு.
நிச்சயமா.
பட் ஆனா அதுதான் நிஜம். ஸோ அதனால எப்பயுமே அந்த sivan உக்கும் வந்து அபிஷேகம் ஆராதனை எல்லாமே நடக்கும்.
ரொம்ப
ஆஹ் கண்டிப்பா கங்கா தீர்த்தத்தோட அங்க மேல இருக்கார் sivan.
கங்கை சொந்த. ம் நிச்சயமாக
ஸோ இதுதான் எங்களுடைய குட்டி பூஜை அறை.
நிச்சயமா.
ஆஹ் அதே மாதிரி அம்பாள்ல வந்து எங்களுக்கு நிறைய, நான் நிறைய கோவிலுக்கு போவோம். நானும் எங்க வீட்டுக்காரும் வந்து நிறைய டிராவல் வந்து பாத்தீங்கன்னா கோவிலுக்காக தான் இருக்கும்.
ம்
ஸோ எனக்கு எங்களுக்கு வந்து ரொம்ப பரிச்சயமான ரொம்ப பிடித்த அம்பாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாலா, பாலா திரிபுர சுந்தரி.
பால திரிபுர சுந்தரி,
அவ வந்து ரொம்ப குட்டியா குழந்தையா இவ்வளவுதான் இருப்பா.
குழந்தை பாலா. ம்
ஸோ அந்த குழந்தை பாலா வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நாங்க நிறைய போவோம். அதே மாதிரி இது எல்லாமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தான். நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னா, எப்படி எங்க அம்மா வந்து அந்த பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் பண்டிகைகள் மூலியமா எங்களுக்கு வந்து கொண்டு வந்தாங்களோ, நாங்க அதை தாண்டி எங்கேயாவது ஒரு ஒரு ஃப்ரைடே அப்படின்னா மாங்காடு கோவிலுக்கு போயிடுவோம்.
ஆமா, நிச்சயமா
ஆஹ் அதாவது சக்கரக்காளி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவிலுக்கு போவோம். பல்வேறு விதமான கோவில்களுக்கு குழந்தைங்களை கூட்டின்னு போய் நாங்க வந்து பழகி விட்டுருக்கோம். கொஞ்சம் வயசானா அதுக்கப்புறமா வர்றதுக்கு வந்து அவங்க அடம் பிடிப்பாங்கன்றதை தாண்டி, பட் ஸ்டில் அவங்களுக்கு அந்த aanmeegam அப்படின்ற ஒரு விஷயம்
தெரியணும். நம்ம பா ஏன் கோவிலுக்கு போறோம், ஏன் இத்தனை விதமான கோவில்கள் இருக்கு, அதுக்குள்ள கிடைக்கக்கூடிய வைப்ரேஷன்ஸ் என்ன. ஏன்னா குழந்தைங்களை நம்ம சின்ன வயசுல இருந்தே அந்த பாரம்பரியம் சொல்லி கொடுத்து வளர்க்கும் போது அவங்க பெருசானாலும் அதை மறக்க மாட்டாங்க. நிச்சயமாக.
ஸோ அவங்களுக்கே என்னன்னா இந்த கிழமை நீங்க போவியே அப்படின்ற அளவுக்கு அவங்களுக்கு வந்து டியூனா இருந்தாங்க.
ஆஹ்
ஸோ சின்ன வயசுல, அதாவது ஸ்கூல் படிக்கும்போது அந்த எயித் ஸ்டாண்டர்ட் நைன்த் ஸ்டாண்டர்ட்குள்ள அவங்களுக்கு வந்து நம்மளுடைய கலாச்சாரம் பாரம்பரியத்தை நம்ம வந்து அவங்களுக்கு புகுத்திட்டோம் அப்படின்னா அவங்க லைஃப் லாங் அதை மறக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக.
எப்படி வந்து நம்ம நீச்சல் கத்துக்கிட்டா அதை மறக்க முடியாதோ, வண்டி ஓட்டுறதை மறக்க முடியாதோ, இந்த மாதிரி விஷயங்களையும் வந்து மறக்கவே முடியாது. அவங்க அந்த உடம்போட அவங்களோட அதை வந்து ஒன்றி ஊறி போன ஒரு விஷயமா தான் இருக்கும். ஸோ ரொம்ப சந்தோஷம். திருவருள் சேனல் வந்து இந்த மாதிரி ஒரு ஆன்மீக தெய்வீக தொடக்கம் நீங்க பண்ணியிருக்கிறது. ஏன்னா ரொம்ப நாள் அட்வர்டைஸ்மெண்ட் வந்துட்டே இருந்தது, பட் அது ஒரு ஸ்டார்டிங் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கு நீங்க அதை ஸ்டார்ட் பண்ணி, அதுவும் ஆடி மாசத்துல ரொம்ப விசேஷமா நீங்க ஸ்டார்ட் பண்ணி இங்க வந்ததுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
ஏன்னா நம்ம நேயர்களுக்கு எல்லாமே கலந்து கொடுக்கணுங்கிறதா திருவருளுடைய ஒரு எண்ணம். என்னன்னா ஜோதிடம் மட்டும் இல்லாம ஜோதிடம், கோவில்களை பத்தின விஷயம், அதே மாதிரி ஒரு அந்தந்த மந்த்ஸ்ல வந்து இன்னமும் விடாம பாரம்பரிய கலாச்சாரத்தை எல்லாரும் எப்படி ஃபாலோ பண்ணிட்டு வராங்க அப்படின்னு சொல்லி நம்ம நேர்காணலா நிறைய நேர்களுக்கு வந்து இதை காண்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை. அதனாலதான் வந்து இந்த மாதிரி உங்களெல்லாம் தேடி வந்து, ஏன்னா நிறைய வேலைகள் பண்றீங்க, அதுக்கு நடுவுல நம்ம பாரம்பரியத்தையும் விட்டு கொடுக்காம நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. இப்ப இன்னைக்கு உங்க வீட்டு பூஜைக்கு வந்தது எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம்.
அதாவது எப்படின்னா நல்லா பிஸியா இருந்தாலும் நம்ம நினைச்சோம்னா எல்லாத்துக்குமே வந்து டைம் கொடுக்கலாம் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
பெண் அரசியல்வாதியா நான் போய் வந்து வெளியில இருக்கிறவங்கள்ட்ட வந்து நம்மளுடைய பாரம்பரியம் கலாச்சாரத்தையும் வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு முன்னாடி வீட்டுல நான் அதை வந்து சிறப்பா பண்றேன், சரியா பண்றோமா அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம்.
சரியா பண்றோமா?
ஸோ அதற்கான ஒரு விஷயமா தான் நிறைய விஷயங்களை வந்து என்ன, அதாவது இது ஒன்றும் நம்ம வந்து புதுசா எதுவும் பண்ணலை.
ம்
நம்மளுடைய அம்மா அப்பா, அவங்களுடைய அம்மா அப்பா, தாத்தா பாட்டி, கொள்ளு தாத்தா, அவங்க அவங்க எல்லாரும் என்ன பாரம்பரியமா கடைபிடிச்சிட்டு வராங்களோ அதையும் நாங்க கடைபிடிச்சிட்டு வரோம். அதுவும் தமிழ் மொழி கூடம்ல என்ன வந்து எங்களுக்கு அது அமைஞ்சு போயிடுச்சு. ஏன்னா எப்படி வந்து தமிழ் சொல்லி கொடுக்குறோமோ அதே மாதிரி நம்மளுடைய கலை கலாச்சாரத்தையும் மூலியமா இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது பல்வேறு விதமான மக்கள் படிக்கும்போது ஃபாரினர்ஸ் எல்லாம் இருப்பாங்க.
ம்
ஸோ அவங்களுக்கெல்லாம் ஆமா ஆன்லைன்லயும் சொல்லி கொடுக்குறோம்.
இப்ப நீங்க ஆன்லைன்லயும் இந்த தமிழ்ங்கிறது கத்து கொடுத்துட்டு வரீங்க.
I I T, U S consulate, Singapore consulate, அதுக்கப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட்.
ஸோ உங்களோட வெப்சைட் என்ன? ஏன்னா பார்த்துட்டு இருக்க நேர்கள் நிறைய பேர் தன் குழந்தைகளுக்கு வந்து தமிழ் சரியா வரல, கத்து கொடுக்கணும், நிறைய கான்டெஸ்ட்ல எல்லாம் போட்டிக்கு அனுப்பணுன்ற எண்ணம் இருக்கும்.
W W W dot Tamil Mozhi Koodam dot com.
அதுல வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணிடலாம்.
ஆமாம், எங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.
சரி,
ஸோ அதில் நாங்கள் வந்து இந்த மாதிரி பாரம்பரியத்தையும் சேர்த்து வந்து சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னும் போது எங்ககிட்ட பல்வேறு குழந்தைகள், நீங்கள் முன் இன்ட்ரடக்ஷனில் சொன்ன மாதிரி நீங்களும் அந்த வெப்சைட்டை பார்த்துட்டு வந்தீங்கன்னு நினைக்கிறேன். இருபதாயிரம்க்கும் மேற்பட்ட குழந்தைகள், பெரியவங்க, அந்த மாதிரி பல்வேறு மக்கள் வந்து தமிழ் படிச்சுட்டு இருக்காங்க.
நிச்சயமாக
ஸோ எங்களால் முடிந்த ஒரு விஷயம் இந்த சமுதாயத்திற்கும் சரி நாட்டிற்கும் சரி பண்ணணும் அப்படின்றதுல ஆரம்பிச்சது தான் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி.
அருமை. உங்களுடைய அனுபவமும் தமிழுக்காக நீங்க வந்து செஞ்சுட்டு இருக்கிற இந்த பணியும் தொடரணும். இன்னும் நிறைய பேர் உங்ககிட்ட தமிழ் கத்துக்கணும், சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும். அதே மாதிரி பாரம்பரியத்தையும் விடாம நிச்சயமா நீங்க ஃபாலோ பண்ணணும். எங்களுடைய வாழ்த்துக்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு அருமையான பதிவுல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம். இந்த பூஜைக்கு வந்து கலந்துக்கிட்ட எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. திருவருள் சேனலுக்கும் என்னுடைய நன்றிகள்.